வணக்கம் நண்பர்லே நான் உங்கள் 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 ஹார்டு நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஆரூத்தி தொண்ணூறு சைபர் பதினாறு செகண்ட் ட்ரை நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது ட்ரெயில் நம்பரு ரிஜிக்ஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் டிஜி கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் ஆனூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐநூற்றி முப்பத்தி மூணு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டு நம்ம அஞ்சா நம்பர் கொடுத்துருந்தோம் அது வந்து பாத்தீங்கன்னா போர்டு மாறமர் வெட்டி கிடைக்கும் சொல்லியிருந்தா ஆனால் ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு கொடுத்த நம்பர் வந்துருச்சு போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகே நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் பார்த்துருப்பீங்க ஐநூற்றி முப்பத்தி மூணு நம்ம அஞ்சா நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கோம் அது கூட நிறைய நம்பர் மேட்ச் ஆனால் அந்த மூணாம் நம்பர் மேட்ச் பண்ணல ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தேனு சொல்லி எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணி வைக்கிறோம் இந்த மூணா நம்பர் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்ச நம்பர் அஞ்சு நாலு நம்ம கிடச்சிருந்துச்சி பிசியில் தான் வரும் நான் எதிர்பார்த்தேன் ஆனால் வந்து என்னாச்சுன்னா ரிசல்ட் ஐநூற்றி முப்பத்தி மூணு ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்சாயி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா இல்லி பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தொம்பது ட்ராப்ல சிங் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான இருக்கும் அதை பிரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டம் மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பெரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்னி கெஸிங் நோ பெட்டிங் ஃபஸ்ட்டு எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எழுதப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்க நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல் மூணு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஏழு வந்து 29 நாள் ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது ஸோ ஏ போலில் ஒரு ஏழு அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பி போல் ஒன்று வந்து 25 நாள் ஒன்பது வந்து பதினெட்டு நாள் ஏழு வந்து பதினாலு நாள் ஆகுது பி போலில் ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போல் சைபர் வந்து 25 நாள் ஏழு வந்து பதினேழு நாள் ஆறு வந்து 14 நாள் ஆகுது சி போல ஏழு அல்லது ஆறுக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுபத்தாறு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு எழுபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துக்கிறோம் இது வந்து ஒரு ஏபி ஒரு பிசி ஒரு ஏசியை வர்த்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங் என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் எண்பத்தாறு அறுபத்தெட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எழுபத்தாறு அறுபத்தேழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய கூடிய எண்களும் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்க மட்டும் பாருங்கள் நம்ப கண்டிப்பா கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீ உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களை மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா ஆல்போடு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போடு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஏழா நம்பர் கிடைச்சிருக்கு ஏன்னா மூணு அடிச்சிருக்காங்க ஓகேங்களா அந்த மூணுக்கு வந்து பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணுக்கு ஒரு எட்டு வரணும் அதனால் ஒரு எட்டாம் நம்பர் அப்படி இல்லைன்னா ஒரு ஏழாம் நம்பர் வரணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கணக்கு எல்லா இடத்துல இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஆள்போல் எப்படி மேட்ச் ஆகும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் ஏன்னா எல்லா இடத்துலையுமே அதிகமாக மேட்ச் ஆகுதுனால ஆல்போல் நம்ம செட் பண்ணி வைக்கிறோம் ஆள் போல் எட்டு அல்லது ஏழு கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க

நன்றி நண்பர்களே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ